ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட செவன்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ நாம் எல்லாத்தையும் வென்றுடலான்னு சொல்லுவோம், ஆனால் இயற்கையை நம்மளால் வெல்ல முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த இயற்கை சேதாரத்தை தடுக்கிறதுக்கு தான் வேணால் நம்ம ரெடியாக இருக்கலாம், அலர்ட்டாக இருக்கலாமே தவிர ரொம்ப அதிகமாக இயற்கை சேதாரத்துக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்கிறது சில நாட்கள் தான். அதில் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வாழணும். ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், ஸோ இப்போ இந்த டிட்வா புயல் காரணமாக எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மழைநீர் வந்து ஃப்ளட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆனதுக்கு எவ்வளோ கன அடி நீர் திறக்கப்பட்டாங்க. ஸோ புழல் நீர் திறப்பு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி இரநூறு கன அடி நீர் திறந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ஆச்சு. தென் வந்து பார்த்திங்கன்னா பூண்டி ஏரி அது வந்து திறந்தாங்க, மூவாயிரம் கன அடி வந்து நீர் திறக்கப்பட்டிருக்கு. செம்பரம்பாக்கம் இதேமாரி லாட் ஆஃப் சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லைங்களா? ஒவ்வொரு தரப்புலேயும் வந்து ஒவ்வொரு டைம் இந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆகும்போதும் சரி, ஃப்ளட் அப்பையும் சரி, கண்டிப்பாக வந்து நீர் திறப்புன்றது அதை வந்து திறந்து தான் ஆகணும், கட்டாயத்தில் இருக்கும். உண்மையா இல்லைங்களா? அரசு அதிகாரியால் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ஆய்வுகளை செக் பண்ணிவிட்டு அந்த நீரை வந்து கரெக்டாக திறந்து விடுறதுக்கு நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பிளான் பண்ணி செஞ்சாலும் இயற்கையிலேருந்து நாம் மீள முடியல, புரட்டி போட்டுருச்சு அப்படியே. உண்மையா இல்லைங்களா? இருக்கிற காலகட்டத்தில் சந்தோஷமாக இருந்து உதவி பண்ணுங்கள். உங்களால் முடியல, காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி உதவி மூலயமா ஏதாவது பண்ணலாம். நீங்கள் ஒரு ஃபுட் டொனேட் பண்ணவோ, இல்லை வந்து ஒரு நபர் வந்து ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ, எதுவாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை தயவு செய்து பண்ணலாம். பெரிய பெரிய கம்பெனிஸ், அதிகாரிகள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணலாம். இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இயற்கையை வெல்றதுக்கு நம்மளால் யாராலும் முடியாது. தடுக்கிறதுக்கு வேணால் ஆட்கள் செட் பண்ணி நாம் குறைந்த அளவுக்கு தான் தடுக்கலாம். அதிக அளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாம் முழுமையாக தடுக்கோன்றது சொல்ல முடியாது இல்லைங்களா? இந்த ஒரு திருப்பம் எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமாக அமையணும். இயற்கையை வெல்ல முடியாதுன்ற மாதிரி நாமளும் சில நாட்கள் தான் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணி நாம் நல்லபடியாக இருக்கணும். பணம் காசு தான் உதவி பண்ணணும்ல, உங்களுடைய அறிவை கூட ஷேர் பண்ணிக்கலாம். தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லலாம். பொதுமக்கள் ஆகிய எல்லாரும் நலன் கருதி நீங்கள் இரண்டு மூன்று நாட்கள் தயவுசெய்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்.
அத்தியாவசியமாக ஏதாவது தேவைப்பட்டதுன்னா வேணால் போகலாம். தேவையில்லாமல் இந்த கடற்கரை ஓரம் இன்னமும் வந்து இவ்வளோ எச்சரிக்கை விட்டும் சில பேர் வந்து கடற்கரை ஓரம்லாம் சும்மா ஒரு சுற்றி பார்க்க சுற்றுலாத்தலம் மாதிரி விசிட் பண்ணுற மாதிரி இன்னமும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ போலீஸ் அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா தடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரம் சொல்லி கேட்கல. ஒரு சிலவங்க வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் கூண்டு எச்சரிக்கை வந்து மீனவர்களுக்காக விடப்பட்டது. எத்தனை மீனவர்களோட லைஃப் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டது இந்த பத்து நாளாக தொடர்ந்து. ஸோ எண்ணிக்கையை அடங்காது, சொல்லவே முடியாதுங்க. ஸோ நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அது என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாரும் நலமோடு இருக்கணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரிந்தவங்க வந்து நீங்கள் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு notification. Bye bye, see later guys, உங்கள் சுகன்யா.